தோப்புக்கரணம் போடுறதுனால நம்ம உடலுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது, அதை எவ்வாறு பண்ணலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். தோப்புக்கரணம் போட்டாலே போதும், யோகாசனத்தின் அனைத்து பலன்களும் கிடைத்துவிடும் அப்படின்றது நம்ம முன்னோர்கள் சொன்னது. தொடர்ந்து 3 நிமிடம் தோப்புக்கரணம் செய்தாலே வேற எந்த உடற்பயிற்சியும் உடம்புக்கு கண்டிப்பாக செய்யணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றது இந்த தோப்புக்கரணத்தோட ஸ்பெஷல். நமது முன்னோர்கள் வழிபாட்டின் ஒரு பகுதியாக இந்த தோப்புக்கரணத்தை வைத்திருந்தார்கள். உண்மையில் இது ஒரு நல்ல உடற்பயிற்சி தான். தோப்புக்கரணம் போடும்போது காது மடல்களை பிடித்து கொள்கிறோம் அல்லவா? காது மடல்கள் உடலின் எல்லா உறுப்புகளையும் இணைக்கின்ற புள்ளிகள் இருக்கின்றன. காது மடல்களை பிடித்து தோப்புக்கரணம் போடும்போது உடலின் எல்லா உறுப்புகளும் செயல்படுவதற்கான தூண்டுதல் கிடைக்கிறது. உடல் இயக்கம் சீர்படுகிறது. தோப்புக்கரணம் போட விரும்புவர் ஆரம்பத்தில் அவருடைய தோள்பட்டை அளவுக்கு கால்களை விரித்து வைத்து கொண்டு தோப்புக்கரணம் போட வேண்டும். இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி நீங்கள் காலை கொஞ்சம் உங்கள் ஷோல்டர் அளவுக்கு விரித்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு செய்கிறவங்க இப்படி ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா பயிற்சி ஆனதுக்கப்புறம் உங்களுடைய கால்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு உங்களால் தோப்புக்கரணம் போட முடியும். இந்த பயிற்சியின் போது வலது கை விரல்களை இடது காது மடல்களையும் சேர்த்து, இடது கை விரல்களால் வலது காது மடல்களையும் சேர்த்து பிடித்து கொண்டு உட்கார்ந்து எழ வேண்டும். நீங்கள் உட்காரும்போது மூச்சை உள்ளிழுக்க வேண்டும். நீங்கள் எந்திரிக்கும் போது மூச்சை வெளிவிடணும். இதனால் நமது தண்டுவடத்தில் மூலாதாரத்தில் சக்தி உருவாகும். உட்கார்ந்து எழும்போது காலில் உள்ள சோலியஸ் எனும் தசைக்கு வேலை கொடுக்கிறோம். உடலில் முழுக்க இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இதயத்தின் தசைகளைப் போலவே இயங்கக்கூடியது இந்த சோலியஸ் தசை. இதனால் உடலில் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராகும். 3 நிமிடங்கள் தோப்புக்கரணத்தை தொடர்ந்து செய்வதால் வேறு எந்த உடற்பயிற்சியும் செய்ய வேண்டியதில்லை. ஆனால் இந்த 3 நிமிடங்களை பலரால் ஆரம்பத்தில் செய்ய முடியாது என்பதே உண்மையான ஒரு விஷயம். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 1 நிமிஷமாக ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களால் எவ்வளோ நிமிஷம் செய்ய முடியுதோ அவ்வளோ நிமிஷம் இந்த ஆசனத்தை செய்யுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.